வணக்கம். இந்த பதிவில் தை பௌர்ணமி அன்று மாலை 6:30க்கு மேலே, அதாவது 6:30 டு 6:45க்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, varahi amman பாதத்தில் இந்த ஒரு பொருளை வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து பணம் பெருகும், கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். 6:30 டு 6:45 இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, pournami valipatu ரொம்ப முக்கியமான வழிபாடு. பணம் பெருக, பணம் சேர, கோடீஸ்வர யோகம் கிடைக்க இந்த வழிபாடு செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையானதான். இதற்கு வந்து பூஜை கிடையாது. இது நான் சொல்கிறபடி நீங்கள் செய்துக்கோங்க. மாலை 6:30 டு 6:45க்குள்ளே பௌர்ணமியை பார்க்க போங்க. நம்ம வந்து நிலாவை பார்க்கணும். அந்த நிலாவை பார்க்கும்போது கையில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, கொஞ்சம் வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. வெட்டி வேர் எடுத்துகிட்டு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான பணம் எடுத்துக்கோங்க. சேர்த்து வைப்பதற்காக 1 ரூபா, 11 ரூபா இந்த மாதிரி, அல்லது 501 ரூபா கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துகிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லிவிட்டு சந்திரனை வந்து பிரார்த்தனை செய்துட்டு இதை எடுத்துகிட்டு போய் varahi amman பாதத்தில் வச்சுருங்க. வைத்துட்டு varahi அம்மனுடைய மந்திரம் இல்லைன்னா நாமம் ஓம் வராகி நமக அந்த மந்திரத்தை வந்து ஒரு 11 முறை, 9 முறை, 21 முறை, 27 முறை இந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். உங்களுக்கு நல்லா செல்வம் வள அதிகரிக்கும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும். பூஜை அறையில் வந்து நீங்கள் எப்படி வைக்க வேண்டும் அப்படின்னா, ஒரு சின்னதாக தாம்பாள தட்டுக்கு மேலே ஒரு சிவப்பு நிற துணி அல்லது வெள்ளை நிற துணி அல்லது பச்சை மஞ்சள் ஏதாவது ஒரு நிற துணியை விரித்து இந்த வெட்டி வேரும் அந்த ரூபாவும் நீங்கள் வைக்கணும். 1 ரூபா வைத்தா கூட போதும். 1 ரூபா கொஞ்சம் வெட்டி வேர் இது மட்டும்தான் போதும். அது அப்படியே நீங்கள் வந்து பாதத்தில் வச்சுட்டு இருக்கட்டும். அது எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம். அது கொஞ்சம் ஒரு வெட்டி வேர் ஒரு மாதிரி ஆன பிறகு நீங்கள் தூக்கி போட்டுக்கோங்க. எவ்வளோ நாள் வேணாலும் வெட்டி வேர் நல்லா தான் இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ மழை பொழியும், நல்லா ஒரு பண வரவு அதிகரிக்கும். அதிகரிப்பதற்காக இந்த பொருளை வைத்து நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக பணம் பெருகும். varahi amman pournami வழிபாடுலாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். அதனால் நீங்கள் நெய் தீபமோ அல்லது கலசம் வைத்து வழிபாடு செய்யும் முறையோ அல்லது மற்ற வழிபாடோ உங்களால் என்ன வழிபாடு செய்ய முடியுதோ அந்த வழிபாடோ உங்களால் முடிந்த அளவுக்கு செய்து வழிபாடு செய்துக்கோங்க. எளிமையான முறை தான். எளிமையான முறையில் செய்தாலே நல்ல பலன் கிடைக்கும். வெட்டி வேர் மாலை வந்து கடவுள் படத்திற்கு போடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதில் வந்து தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அந்த வெட்டிவேர் மாலை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, வெட்டிவேர் மாலை சுவாமிக்கு போட்டு நம்ம அப்பப்போ அதை எடுத்து பன்னீர் இருக்குது பார்த்திங்கன்னா, பன்னீர் வந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். எவ்வளோ நாள் வேணாலும் vetiver மாலை வந்து சுவாமிக்கு படத்திற்கு போடலாம். ரொம்ப நல்லது. ஏன்னா vetiver மாலை வந்து நமக்கு தெய்வீக சக்தியும் அதிகரிக்கும், பணத்தையும் ஈர்த்து தரக்கூடியது ஒரு அற்புத சக்தி அந்த இதில் vetiver மாலையில் இருக்குது. அதனால் சுவாமி படத்திற்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை மாலை வாங்கி போட முடியாதவங்க கொஞ்சம் வெட்டி வேர் வாங்கி அதை மட்டும் நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி சுவாமி பதத்தில் வச்சு பாருங்கள், நல்ல ஒரு பணவளம் பெருகும்.
pournami valipatu செய்பவர்கள் பௌர்ணமி சந்திரனை வழிபாடு செய்யணும், குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். இந்த நாள் வந்து குபேரர் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. வராகி பக்தர்கள் எல்லாருமே குபேரர் வழிபாடு செய்யுங்க. குபேரருக்குன்னு ஒரு தீபம் வடக்கு திசை பார்த்து மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. 5 ரூபாய் நாணயம் இருந்தது அப்படின்னா 108 நாணயத்தை வைத்து ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக்கு அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட குபேரர் படம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, குபேரருக்குன்னு வடக்கு திசை பார்த்து மட்டும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும். இந்த நாள் வந்து எப்பயாவது ஒரு முறை தான் நமக்கு இந்த மாதிரி சிறப்பாக அமையும். இது இந்த முறை அமைந்திருக்கிறது. வியாழக்கிழமை, பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி, இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாள். இன்றைக்கு வந்து அவருடைய அருள் எல்லோருக்குமே சிறப்பாக கிடைக்கும். குபேர சம்பத்து கிடைக்கணும் அப்படின்னு இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளை மிஸ் பண்ணிட்டா அப்புறம் அதுக்கப்புறம் எப்போ நமக்கு இந்த மாதிரி மூணுமே ஒன்று போல் அமையும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளை வந்து தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. லக்ஷ்மி பூஜை பண்ணலாம், குலதெய்வ பூஜை பண்ணலாம். குபேர வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். இழந்த செல்வத்தை எல்லாத்தையும் மீட்டெடுக்க முடியும். ஒரு அற்புதமான வழிபாடு தான் குபேர வழிபாடு. varahi amman வழிபாடு செய்பவர்கள் varahi amman வழிபாடு செய்யுங்க, குபேர வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். varahi amman வழிபாடு வந்து வராகியன்னைக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும், அவங்களுடைய அன்பு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எளிய முறை வழிபாடு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து மனதார செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுக்காக தான் குபேர வழிபாடு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப சிறப்பான நாள் இந்த நாள். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பதிவு வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு வேணால் நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப சிறப்பான நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம்.